இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நாம் அழைப்பை குறித்து தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவருடைய வல்லமையை நாடும்படியாய், ஆண்டவருடைய சமூகத்தை தேடும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்று பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. உலக வாழ்க்கையிலே நாம் அநேகரை நாடி தேடி ஓடுகிறோம். ஒருவேளை நாம் மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்ளுகின்ற பொழுது மனுஷனை தேடி ஓடுகின்ற, மனுஷனை நம்பி ஓடுகின்ற ஒரு இயல்பை சிலருக்குள்ளே நாம் காண முடியும். ஆனால் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்ற வசனத்தின்படியே நாம் கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும், ஆண்டவர் தம்முடைய வல்லமையினாலே எல்லாவற்றையும் செய்து முடிக்க போதுமானவராக இருக்கிறார் என்று சொல்லி அவருடைய வல்லமையை நாம் நாடுகின்ற பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் சர்வ வல்லமை உடையவர், சகல அதிகாரம் உடையவர். எனவே சர்வ வல்லமை உள்ள தேவனை நோக்கி நாம் பார்க்கின்ற பொழுது, அவரை நாடி தேடுகின்ற பொழுது, அவர் உங்கள் சூழ்நிலையை மாற்றி அமைக்க போதுமானவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக செங்கடல் தடையாக காணப்பட்டது. பார்வோனின் சேனை இஸ்ரவேல் ஜனங்களை துரத்தி கொண்டு வந்தது. ஒரு பக்கம் பார்வோனின் சேனையின் நெருக்கம், மறுபக்கம் செங்கடல் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயை பார்த்து, இந்த வனாந்தரத்தில் எங்களை கொன்று போடவா அழைத்து வந்தீர் என்று முறுமுறுக்கிற காட்சியையும், மோசே கர்த்தருடைய வல்லமையை நாடுகிறதையும் நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். மோசே கர்த்தரை நோக்கினார். ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், உன் கையில் உள்ள கோலை நீ நீட்டு என்று சொன்னார். அவன் கர்த்தருடைய வார்த்தையின்படியே கையில் வைத்திருந்த கோலை சமுத்திரமுகமாக நீட்டினான். வேதம் சொல்லுகிறது, சமுத்திரம் இரண்டாக பிளந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் வட்டாந்தரையிலே நடந்து போய் அக்கறைப்பட்டார்கள். அவர்களை துரத்தி கொண்டு வந்த பார்வோனின் சேனை நடு சமுத்திரத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது அவர்களை தண்ணீர் மூடி போட்டது.
இன்று காண்கிற எகிப்தியனை இனி நீ காண்பதில்லை என்ற வசனம் அந்த நாட்களிலே அவர்களுக்குள்ளே பலமாய் நிறைவேறிற்று. ஆண்டவருடைய வல்லமை பெரியது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். உன்னுடைய வழிகளிலே பலவிதமான நெருக்கங்கள் காணப்படலாம். உன்னுடைய வாழ்க்கையிலே நீ நெருக்கப்பட்டு நெருக்கப்பட்டு சோர்ந்து போன ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வல்லமையும் அவருடைய கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள் என்று கர்த்தருடைய வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே சர்வ வல்லவர் செயலாற்றும்படியாய் நாம் அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் ஒரு பெரிய ரட்சிப்பை, அவர் ஒரு பெரிய விடுதலையை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் அவருடைய வல்லமையை நாடுங்கள், அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஆண்டவரை நித்தமும் நமக்கு முன்பதாக நிறுத்தி நோக்கி பார்க்கிற ஒரு விசுவாசியாக நாம் காணப்படுகின்ற பொழுது, எவ்வளவு பெரிய சூழ்நிலையாய் காணப்பட்டாலும் ஆண்டவர் நம்மோடு பிறந்து நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தரின் வலது பார்சத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். தாவீது சொல்லுகின்ற பொழுது, நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் சேனைகளினுடைய கர்த்தரின் நாமத்தில் உன்னிடத்தில் வருகிறேன் என்று சொல்லி கோலியாத்தை வீழ்த்தின சம்பவங்களை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக சென்று கோணலானவைகளை செவ்வைப்படுத்துவார். கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நான் கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுகிற ஒரு நபராய், அவரை நித்தமும் தேடுகிற ஒரு நபராய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே பாலும் தேனும் ஓடுகின்ற அந்த அனுபவத்திற்குள்ளே இந்த உலகத்திலும் உன்னதமான ஒரு அனுபவமாகிய பரமக்கானானுக்குள்ளே செல்லக்கூடிய அந்த கிருபையையும் இந்த பூலோக வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்கு நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள், நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆமீன், ஆமீன்.